கிருஷ்ணகிரி அருகே இரண்டு கைகளை இழந்த மாற்றுத் திறனாளி மாணவன் பிளஸ் டூ தேர்வில் நானூற்றி எழுவத்தி ஒரு மதிப்பெண் பெற்று அசத்தல் மேற்கொண்டு படிக்க தனக்கு கைகளை பொறுத்த தமிழக முதல்வர் உதவ வேண்டும் என கண்ணீர் கோரிக்கை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீனூர் பகுதியை சேர்ந்தவர் மாணவன் கீர்த்தி வர்மா இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபுறப்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார் சிறு வயதிலேயே இரண்டு கைகளையும் இழந்த மாணவன் கீர்த்தி வர்மா படிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார் மேலும் படங்கள் வரைவதிலும் இவர் வராக இருந்தார் இந்நிலையில் இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மாணவன் கீர்த்தி வர்மா நானூற்றி முப்பத்தேழு மதிப்பெண் பெற்றுதான் படித்த பள்ளியிலேயே முதல் மாணவனாக வந்தார் இவரை தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் பல்வேறு தரப்பினர் பாராட்டினர் இந்நிலையில் இந்த வருடம் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுதிய கீர்த்தி வர்மா நானூத்தி எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்றுள்ளார் ஆசிரியர்களின் துணையோடு தேர்வு எழுதிய மாணவன் நானூத்தி எழுபத்தி ஒரு மதிப்பெண் பெற்று அசத்தியுள்ளார் இவரை பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர் இது குறித்து பேசிய மாணவன் கீர்த்தி வர்மா அடுத்தடுத்ததாக பிஇ படிக்க ஆசைப்படுவதாகவும் அதற்கு அரசு தனக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் மேலும் இரண்டு கைகளை இழந்த தனக்கு கைகளை பொறுத்த தமிழக முதல்வர் தனக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் தாயின் அரவணைப்பில் வாழும் தனக்கு அரசு முன்வந்து உதவி செய்ய வேண்டும் என கண்ணீர் மழ்க கோரிக்கை வைத்தார் பள்ளி உயர்நிலைப் படித்தேன் இப்போ ரிசல்ட் வந்திருக்கு அதனால் வந்து நான் முடிஞ்சளவு முயற்சி பண்ணி ஒரு மார்க் எடுத்திருக்கேன் இதன்படி இதுக்கு முன்னாடி நான் டென்த்தில் நானூற்றி முப்பத்தேழு மார்க் எடுத்து ஸ்கூல் லெவலில் ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன் அது முதலமைச்சர் ஐயா கவனத்திற்கு போச்சு அவரும் எனக்கு காண்டாக்ட் பண்ணியிருந்தார் அவர் வந்து உன்னோடய தேவையை கேட்டார் என்னோடய தேவை என்னென்னா எனக்கு இருக்கிறது அம்மா மட்டும்தான் எனக்கு யாரும் இல்லை எதுவும் இல்லை நீங்கள் தான் எனக்கு உதவி ஐயான்னு கேட்டிருந்தால் என்னோடய உதவி என்னோட கோரிக்கை என்னன்னா எனக்கு எனக்கு சின்ன வயசில் கரண்ட் சா கடைசா கையில் நீங்கள் தான் எனக்கு மாட்டு அறுவை சிகிச்சை பண்ணி எனக்கு உதவி செய்யணும்னு கேட்டிருந்தேன் அதன்படி அவரும் உதவி செய்கிறான்னு சொல்லியிருந்தாரு இப்போ ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு இதுக்கு மேலே நான் வெளியில் போக வேண்டிய நிறைய சூழ்நிலை வரும் நிறைய இடத்துல தங்கணும் நிறைய விஷயத்தை கற்றுக்கணும்னு ஆசை அதெல்லாம் நடத்தணும்னா எனக்கு மாற்று பார்வை சிகிச்சை வேணும் நீங்கள் தான் உதவி செய்யணும் நான் தாழ்மையுன்னு கேட்டேன்